ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எங்கள் வீட்டு மாடி தோட்டம் தான் பார்க்க போகிறோம். மாடி ஏறினதும் முதல்லையே பார்த்தீங்கன்னா மல்லி செடி தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அரும்பு எடுத்திருக்கு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மல்லி செடி இருக்கும். எதனால் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு 2 மல்லி செடி எடுத்துகிட்டு வந்தேன். அதே மாதிரி ஒரு வீடு கிரகப்பிரவேசத்துலேயும் வந்து ஒரு 2 மல்லி செடி கொடுத்தாங்க. மற்றபடி கடையிலலாம் வாங்கி எதையும் நடலை. மல்லி செடிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் செடி வச்சுருக்கேன். எப்படியும் வாரத்தில் ஒரு 5-6 பச்சை மிளகா காய்ச்சிடும் அதில். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் செடி தான் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு 4 பூ பூக்கும். இந்த பன்னீர் ரோஸில் பார்த்தீங்கன்னா செம்ம முள் இருக்கும், தலையிலேயே வைக்க முடியாது. நான் பறித்து சாமிக்கு தான் வச்சுருவேன். அதுக்கு பக்கத்துலேயே வெத்தலை கொடி இருக்குது. வெத்தலை கொடிக்கு பக்கத்துலேயே கத்தாழை செடி வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த கத்தாழை செடிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மல்லி செடி இருக்குது. இது ஒரு விதமான ஒரு மல்லி, நீட் நீட்டாக இருக்கும். இந்த காக்கட்டான் பூன்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த பூ மாதிரி நீட் நீட்டாக இருக்கும், பட் வாசனையாக இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி தான் வச்சுருக்கேன். இதுவும் அந்த ஃபஸ்ட்டு பார்த்தா மல்லியிலேருந்து கிளைய உடச்சி நானே வந்து வச்சது. மழை டைமில் வச்சதுனால நல்லா சூப்பராக வளர்ந்துருச்சு. இதுதான் நான் வந்து ஃபஸ்ட்டு டைமு ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு செடியிலேருந்து கிளைய உடச்சி இந்த மாதிரி தொட்டியில் வச்சு ட்ரை பண்ணது. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முருங்கை செடி தான் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நீட்டாக மரம் மாதிரி போயிட்டே இருக்கும். அதனால் தேவைப்படும் போதெல்லாம் அதை வெட்டி வெட்டி விட்டுடுறது. அதிலே பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கொடி வருது, அதுவே தானாக வருது. இது பார்த்திங்கன்னா எப்போவாச்சும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து தோசை மாவில் வந்து அரைச்சி கலந்து தோசை ஊற்றிப்பேன். அப்படியே படி ஏறி மாடிக்கு போகலாம். மாடியிலையும் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 செடி வச்சுருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் விதை எடுத்து வச்சுருக்கேன். கீரை விதை, அதுக்கப்புறம் வெண்டைக்காய் விதைலாம் அதை வந்து விதைக்கலாம் அப்படின்ட்டுருக்கேன். ஆல்ரெடி மாடியில் கொஞ்சம் மண் இருக்குது. இப்போ அந்த மண்ணை தான் வந்து நல்லா வந்து உதுத்து விட்டுக்கிறேன். இப்போ இதிலே பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து வீட்டில் கொக்கோ பெட் இருந்தது. அது ஆல்ரெடி நான் வந்து ஊற வச்சு தான் வச்சுருக்கேன். பாதி செடிக்கு போட்டுட்டு மீதி வந்து பாதி வச்சுருக்கேன். இப்போ அதை தான் வந்து மண்ணில் கலந்து போட போகிறேன். செடி வைக்கிறதுக்கு இந்த பை பார்த்திங்கன்னா பல்லாவர சந்தையில் தான் வாங்கினேன், 70 ரூபாய் அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா செடி வச்சது எல்லாமே இந்த மாதிரி வேஸ்ட்டு பெயிண்ட்டு பக்கெட்டிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து வாட்டர் கேன்கள் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ தான் வந்து பை வாங்கிட்டு வந்து அதில் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் எப்போவுமே செடி வைக்கும்போது மண்ணும் சரி அந்த கொக்கோ பெட்டும் சரி ரெண்டுத்தையும் சம அளவு எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணி தான் வைப்பேன். அதே மாதிரி மண் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம வீட்டில் வேஸ்டேஜ் ஆன இந்த காய்கறி எல்லாமே கொட்டி கொஞ்சம் வந்து அது வந்து அந்த மண்ணுலேயே வந்து மக்கி போனதுக்கப்புறமா அந்த மண்ணை எடுத்து தான் வந்து நான் செடிக்கு யூஸ் பண்ணுவேன். செடிக்கு வந்து எப்போவுமே தனியாக கடையில் உரம்லாம் வாங்கி நான் போட மாட்டேன். வீட்டில் காய்கறி வேஸ்டேஜ் அந்த தோல் கீழ் எதுவாக இருந்தாலும் அதை தான் போடுவேன். அதே மாதிரி அரிசி கழுவுன தண்ணியெலாம் எடுத்துகிட்டு போய் ஊற்றுவேன் செடியில். டெய்லி வந்து சாயந்தரம் பார்த்திங்கன்னா ஒரு வேளை மட்டும் செடியில் வந்து தண்ணி ஊற்றிட்டு வந்துடுவேன். இப்போ கலந்து வச்ச இந்த மண்ணை வந்து 2 பேக் வாங்கிட்டு வந்தேன் நான் பல்லாவர சந்தையில். அந்த 2 பேக்லேயே வந்து முக்கால் அளவுக்கு வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பையில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து அரைக்கீரை விதை தான் விதைச்சேன். அது என்ன ப்ராப்ளம் தெரில, விதை ப்ராப்ளமா என்னன்னு தெரியல. அது எனக்கு சரியாக வரவே இல்லை, கீரையே வரல, அப்படியே குச்சி குச்சாக இருந்தது. ஒரு சில இலைங்க மட்டும்தான் வந்தது அதில். அதனால் இப்போ எல்லாத்தையும் வந்து பிச்சு போட்டுட்டேன். பிச்சு போட்டுட்டு சரி அதுலேயும் வந்து விதைக்கலாம் அப்படின்ட்டு இப்போ வந்து என் கையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பசலைக்கீரை விதை தான் நினைக்கிறேன். பாக்கீரைன்னு போட்டிருக்குது, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை அது பசலைக்கீரையா இல்லை பாலக்கீரையான்ட்டு.
ஒரு
யூடியூப் வீடியோவில் தான் பார்த்தேன். அதை வந்து சாம்பலில் வந்து அந்த விதையை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து தூவி விடுறாங்க. இப்போ என்கிட்ட சாம்பல் இல்லை, அதனால் மண்ணில் விதையை கொட்டிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நான் அப்படியே தூவி விட போகிறேன். இந்த விதை பார்த்திங்கன்னா நான் ஒரு 10 ரூபான்ட்டு கொடுத்து தான் வாங்கினேன். இது நல்லா வருமா என்னன்ட்டு தெரியல. விதைங்க பார்த்திங்கன்னா கம்பெனி பேர் போட்டு வரும். இது வந்து சாதாரணமாக போட்டு வச்சுருந்தாங்க. அரைக்கீரை விதை வாங்கும்போதே தான் நான் இந்த விதையும் வாங்கினேன். பட் ஆனால் அதை நான் அப்போ போடலை. சரி இப்போ எடுத்து வச்சுட்டு இப்போ தான் நான் போடுறேன். இப்போ அந்த விதையை வந்து விதைச்சி விட்டுட்டு லைட்டாக மண்ணை வந்து சரிசமமாக கிளறி விட்டுட்டு அது மேலே வந்து லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுடலாம். அந்த மண் வந்து நல்லா குளிர்ற மாதிரி மேலே வந்து தண்ணியை வந்து நல்லா தெளித்து விட்டுட்டேன். அதே மாதிரி அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா வேப்பிலையை வந்து நல்லா மூடி வைக்கிறேன். இதுவும் நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் பார்த்து தான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன். அந்த வேப்பிலை மூடி வைக்கிறதுனால அந்த விதை பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ஈரத்தோடு அதே மாதிரி இருக்குமா, வெயில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்னாங்க. அதனால தான் வந்து அந்த வேப்பிலையை போட்டு நல்லா மூடி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கவர் ஃபுல்லாகவுமே விதைங்க தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு கல்யாணத்தில் வந்து கொடுத்தது தான் இந்த விதைங்க எல்லாமே. கல்யாண தாம்பூல பையில் வந்து இந்த விதைங்க எல்லாமே போட்டு கொடுத்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 வகை விதை இருக்குது. பீன்ஸு, வெள்ளரி, பரங்கிக்காய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய் அது விதை இருக்குது அதில். இப்போ அதில் வந்து ஒரு வெண்டைக்காவும் பீன்ஸும் தான் நான் எடுத்து விதைக்க போகிறேன். இப்போ இந்த பக்கெட்டில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து மண் இருக்குது. இதில் தான் வந்து ஒரு 4 இடத்துல வந்து குட்டி குட்டியாக கையிலே வந்து நல்லா ஓட்டை போட்டுட்டு அதில் வந்து இந்த வெண்டைக்காய் விதைங்களை ஒன்று ஒன்று வந்து போட போகிறேன். போட்டுட்டு நல்லா லைட்டாக மண் போட்டு மூடிட்டு மேலாப்பில் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுறலாம். எனக்கு பார்த்திங்கன்னா நிறைய செடி வளர்க்கணும். அதே மாதிரி பூச்செடி, காய்கறி செடிலாம் வந்து வளர்க்கணுன்ட்டு ரொம்ப ஆசை. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து கத்திரிக்காய் விதை. இது வந்து சந்தையில் தான் வாங்கினேன். ஒரு பேக்கெட் வந்து 30 ரூபா 40 ரூபா தெரியல, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
இந்த கத்திரிக்காய் விதை பார்த்திங்கன்னா வந்து அப்படியே தூவி தான் விட போகிறேன். மேலாப்பில் லைட்டாக மண்ணை வந்து கிளறி விட்டுட்டு அது மேலே வந்து தூவி விட்டுட்டு அப்படியே தண்ணி தெளிச்சிட்டு தான் விட போகிறேன் நான் இன்றைக்கி. இதில் பார்த்திங்கன்னா விதை அதிகமாக இருக்கிறதுனால 2 பையிலையாக வந்து நான் போட்டுக்கிறேன் விதைங்களை. இதிலே பார்த்திங்கன்னா ஒரு 4 பீன்ஸ் விதை வந்து நான் விதைச்சி விட்டுருக்கேன். சரி வரது வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் லைட்டாக மண் போட்டு மூடிட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டேன். இப்போ விதைச்ச செடியெல்லாம் பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி இங்கே இருந்த செடி பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி செடி தான். ஜாதி மல்லி செடி, மல்லி செடி, அதுக்கப்புறம் வந்து ரோஸ் செடி தான் இங்கே வந்து வச்சுருக்கேன் நான். எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ இந்த ஜாதி மல்லி. அதனாலே வந்து இந்த செடி வந்து வளர்க்கணும் அப்படின்றதுக்காகவே ரோட்டில் தான் வந்தது இந்த செடி. அதை வாங்கி வந்து வச்சுருக்கேன். ஆரம்பத்தில் வந்து ஒரு 4 பூ அந்த மாதிரி தான் பூத்துது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10 பூ கிட்ட பூக்குது. அதே மாதிரி மல்லியும் சரி, இப்போ சீசன்றதுனால மல்லி வந்து இப்போ நிறைய பூ பூத்துட்ருக்கு. ஜாதியும் சரி மல்லியும் சரி டெய்லியும் வந்து மாடியில் வந்து தண்ணி ஊற்றிட்டு பறிச்சுட்டு வந்துடுவேன். பறிச்சுட்டு ஒரு 4-5 நாள் வந்து அப்படியே சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட்டுவேன். எனக்கு வந்து கொஞ்சமாக இருந்தால் கட்ட முடியாது, கொஞ்சம் நிறைய சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கட்டுவேன். இதுக்கு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் செடியும் வந்து வச்சுருக்கேன். அது பார்த்திங்கன்னா ஒயிட் ரோஸ் செடி. இப்போ வந்து சரியாக பூக்கலை. நம்ம என்ன தான் வந்து எவ்வளோ மனசில் வந்து எவ்வளோ கவலைகள் எதுவாக இருந்தாலும் அந்த செடிங்க கிட்ட போயிட்டு அந்த பச்சையை வந்து நம்ம கண்ணில் பார்க்கும்போதும் சரி, செடிங்களை கூட வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றுறது, அந்த மாதிரி பூ பறிக்கிறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யும்போது நம்மளுடைய கவலைகள் என்னவோ பாதி அளவுக்கு வந்து குறைஞ்சா மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகும். இதனாலே நான் வந்து மாடிக்கு போய் செடியில் தண்ணி ஊற்றும் போது ஒரு அரை மணி நேரம் அந்த செடிங்க கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வருவேன். இப்போ இதில் நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு வாரமாக நான் வந்து சேர்த்து வச்ச பூ தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் நான் இப்போ நான் விதைச்ச விதைங்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்ட்டு ஒரு வீடியோவாக நான் வந்து போடுறேன். அது வரைக்கும் பாய்.